விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன வருஷத்துலேருந்தே நம்மக்கிட்ட ஒரு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ரெக்வெஸ்ட் வச்சுக்கிட்டு இருந்தார். நம்ம ஃபீல்டை வந்து ஒரு தடவை பார்த்துட்டு போங்க தலைவர் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருந்தார். சரி, அதற்காக நாமளும் இன்றைக்கி அம்மம்பாளையத்துலேருந்து உள்ள ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு போக வேண்டியது இருந்ததுனால அப்படியே சரி அவங்க வீட்டுக்கும் போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீல்டு பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் கிளம்புனோம். ஸோ அவர் வீட்டுக்கு போயிட்டுருக்கிற வழியில் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு நிலமை. ஓடையில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நடந்து போக முடியாத அளவுக்கு தண்ணி அப்படின்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு தண்ணி. என்ன தலைவரை உண்மையிலேயே காட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறீங்களா இல்லை வேறு எங்கேயாவது கூட்டிகிட்டு போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு தான் நம்ம வந்து அவர் கூட போனோம். ஸோ போயிட்டுருக்கும் போதே பார்க்க முடிஞ்ச அந்த மாட்டு சோளம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விசிறி நல்லா ஒரு பாஞ்சு நாள் டைம் பீரியடில் வச்சுருந்தாரு. நம்ம வாய் சும்மா இருக்காது இல்லையா, அப்பயே சொல்லிட்டு போயிட்டான், தலைவா அந்த நேனோ யூரியா இதெல்லாம் கொஞ்சம் இதுக்கு ஸ்ப்ரே பண்ணி விடுங்க நல்லா வரும் அப்படின்னு சொன்னோம். அவரும் வந்து ஓகே ட்ரை பண்ணலாம் அப்படின்னாரு. ஒரு ஃபீல்டை காமிச்ச உடனே எனக்கு நெஞ்செல்லாம் அப்படியே வெடிச்சு போயிடுச்சு. என்னது இப்படி மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் ஆகிடுச்சு. நீங்களே வந்து பார்த்திங்கன்னா ஃபீல்டை ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஆனால் நம்ம வந்து நம்ம வீடியோவில் கண்டினியூஸாக சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, களைகளை முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். ரெண்டாவது புழு வராத கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனால் இவர் வந்து ரெண்டுத்தையுமே ஃபாலோ பண்ணாத விட்ருக்காரு. ஐயோ, ஏன்னா களைகளும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வளர்ந்துருக்குது, அண்டு புழுவும் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக போட்டு தள்ளியிருக்கு. இன்னும் அடே சாமி இவ்வளோ புழுவா அப்படிங்கிற அளவுக்கு புழுவோட தாக்கங்கள் இருந்துச்சு. சரி ஓகே, இவருக்கு ஏதாச்சும் நம்ம சஜஷன் சொல்லி தான் ஆகணும், சொல்லாதையும் இருக்க முடியாது. ஏன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஆகிட்டார் இல்லையா, அதனால் சொல்ல வேண்டியதாகிடுச்சு. என்ன வெரைட்டி இவர் ஊனியிருக்காரு அப்படின்னு பார்க்குறப்ப தானியாவில் நைன் டபுள் த்ரீ நைனும் ஊனியிருக்காரு, mahyco நாற்பது அறுபது இந்த ரெண்டு வெரைட்டி தான் ஊனியிருக்காரு. அதுவும் சொன்னார், உங்கள் சேனலை பார்த்துட்டு தான் நான் வந்து இதாக ஊனினேன் அப்படின்னாரு. அவர்கிட்ட உடனே கேட்டேன், நான் வந்து நாற்பது அறுபது தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போது ஊனன்னு சொல்ல கிடையாது, தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போது சொல்லியிருப்பேன், நாற்பது அறுபது வேணால் நாற்பது அறுபத்தஞ்சு சொல்லியிருப்பேன், நீங்கள் அதை இன்னும் ட்ரை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு. இல்லை தலைவரே, இது வந்து நான் எல்லா வருஷமும் போடக்கூடியது, நாற்பது அறுபது வந்து எல்லா வருஷமும் போடக்கூடியது, நீங்கள் சொன்னீங்க அப்படிங்கிறதாக தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போது போட்டேன். சப்போஸ் நாற்பது அறுபதை விட தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போது நல்லா இருந்துச்சு அப்படின்னா அடுத்த வருஷத்தில் இருந்து நான் தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போதே வந்து பார்த்திங்கன்னா எல்லா வயலும் கிராப் பிளான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ரொம்ப சந்தோஷம். ஸோ நீங்கள் பார்க்கும் போதே தெரியும் வயலில் எவ்வளோ களைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி. நான் அவர்கிட்ட கேட்டேன், என்ன களை மருந்துங்க அடிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவர், இப்போ தாங்க ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னாடி தம்பி லாடிஸ் களைக்கொல்லி வந்து நான் அடித்தேன் அப்படின்னாரு. லாடிஸ் ஓகே அடிச்சிங்க, எப்படி அடிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப இருபது குழி இருக்கும், இருபத்தி மூணு இருபத்தி நாலு டேங்க் அடித்தேன் அப்படின்னாரு. நாலு அஞ்சு நாள் ஆகுது அப்படின்னா அஞ்சு நாள் ஆகுதுனாரு. ஆனால் அந்த ஒரு எஃபெக்ட்ஸ் எதுவுமே செடியில் தெரியலையே அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவர் இருந்துக்கிட்டு இல்லை அடித்தா வச்சுக்கண்ணே அப்படின்னாரு. அப்புறமேட்டுக்கு தான் நாம் கேட்டோம், எதுலைங்க அடிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு நான் வந்து பவர் ஸ்ப்ரேயரில் அடித்தேங்கண்ணே அப்படின்னாரு. நாம் கண்டினியூஸாக சொல்லக்கூடிய விஷயம், தயவு செஞ்சு களைக்கொல்லிகள் அடிச்சிங்கன்னா பவர் ஸ்ப்ரேயரில் அடிக்காதீங்க, பேட்ரி ஸ்ப்ரேயரில் அடிங்க அப்படின்னு சொல்லி நம்ம கண்டினியூஸாக சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் அது நிறைய விவசாயிகள் வந்து அதை நம்ம ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. எப்போ பண்ணாலுமே வந்து நான் வந்து பவர் ஸ்ப்ரேயரில் தான் அடிப்பேன் அப்படிங்கிற மாரி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு தப்பு பண்ணியிருக்காரு. ரெண்டாவது என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புழு மருந்து நம்ம அடிக்க சொல்லியிருந்தோம். புழு மருந்து வந்து பார்த்திங்கன்னா சேமியா ஹீரோகிரான் அடிச்சிருக்காரு. ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா ரொம்ப விட்டு அடிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு மன கஷ்டம் இருக்குது. ஏன்னா ஆரம்ப ஸ்டேஜஸில் தான் நம்ம பார்த்து அடிக்க சொல்கிறோம். ஆனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னாவே தெரியும், புழு வந்து நல்லாவே தாக்குதல் வந்து பண்ணிடுச்சு. ஃபுல்லாக முக்கால்வாசி இடத்துல சாப்பிட்ருச்சு. அதனால் கண்ட்ரோல் ஆகுமா அப்படிங்கிறது முதல் டவுட். அவர்கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். இப்போ உங்களுக்கு வந்து புழு கண்ட்ரோல் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் நெக்ஸ்ட்டு டோஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஹேமரை வந்து போடுங்க. அதாவது இமாமெத்தின் ப்ளஸ் நவலோரான டெக்னிக்கலில் ஏதாச்சும் ஒன்று போங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஆம்ப்ளிகோ வந்து ட்ரை பண்ணுங்கள். ஆம்ப்ளிகோ, டெலிகேட் இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பவர் ஸ்ப்ரேயரில் அடிக்கக்கூடாது, பேட்ரி ஸ்ப்ரேயரில் தான் நீங்கள் வந்து அடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். அவரும் சரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா நம்ம வந்து சொல்ல தான் முடியும், அதை தவிர்த்து நம்ம வேறு எதுவும் பண்ண முடியாது. ஓ இப்போ அவருக்கு இன்னொரு சஜஷனும் கொடுத்துருக்கேன். ஓகே, நீங்கள் வந்து பவர் ஸ்ப்ரேயரில் அடிச்சிருக்கேன்னு சொல்கிறீங்க, நாலஞ்சு நாள் ஆகுதுங்கிறீங்க. இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழித்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செதும்ப தண்ணி கட்டுங்க. ஏன்னா நீங்கள் அடித்தது எல்லாமே ஒன்று சரியான ஈரம் இல்லாத டைமில் அடிச்சிருக்கணும், எல்லாம் நீங்கள் அடித்தது வந்து செடிகளுக்கு போகாத இருந்திருக்கும். சப்போஸ் சரியான ஈரம் இல்லாத டைமில் நீங்கள் அடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தண்ணி விடும் போது அது மண் மேலே இருக்கக்கூடிய க களைக்கொல்லி மருந்து எல்லாமே உள்ளே அப்சர்வ் ஆகி களைகளை ஒரு மூணு நான்கு நாட்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா இறக்க நேரிடும். சப்போஸ் அது அங்கே போகலை அப்படின்னா நீங்கள் வந்து களைக்கொல்லியை மறுபடியுமே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுற ஒரு நிலமை தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். மறுபடியுமா அப்படின்னாரு. ஏன்னா நம்ம பண்ணுறதை சரியாக பண்ணோம் அப்படின்னா நமக்கு ரீஒர்க்கே வராது. ஸோ அந்த ஒரு தப்பை நீங்கள் பண்ணியிருக்கீங்க, தயவு செஞ்சு அதை சரி பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவரும் சரி தம்பி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். நம்ம சும்மா போனப்போ இதை பார்த்த ஒரு ஃபீல்டு வீடியோ. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அதாவது இது நம்ம சொன்ன சஜஷன்லாம் கரெக்டாக இல்லை தப்பா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். கூடவே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, நீங்கள் சோள தட்டைகள் அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து அவர் பண்ண தப்பு. ப மற்றபடி நம்ம செடிகளை பார்க்குற போது நாற்பது அறுபதாக இருக்கட்டும், தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போதாக இருக்கட்டும், நம்ம செடியோட சைஸு என்ன எப்படி இது இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம செக் பண்ணி பார்க்குறப்ப நாற்பது அறுபதோட தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மொத்தமாகவே இருந்துச்சு. ஸோ அப்படிங்கிறப்ப கீழே சாயாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நம்பிக்கையை அவருக்கு கொடுத்துட்டு வந்தேன். ஏன்னா காற்று அடித்தாலுமே, ஏன்னா இந்த வருஷம் புரட்டாசி மாதங்களில் மழைகள் அதிகமாக பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அதனால் அடித்தாலுமே கீழே சாயாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை அவருக்கு நான் கொடுத்துருக்கேன். ரெண்டு தட்டையுமே மொத்தம் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா நாற்பது அறுபதோட தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போது இன்னும் கொஞ்சம் மொத்தமாக இருந்துச்சு. உயரங்கள் அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டுமே ஒரே மாதிரியான ஒரு உயரம் தான் இருந்துச்சு. நாற்பது அறுபதும் சரி, தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போதுமே சரி, ஒரே மாதிரியான ஒரு உயரத்தில் தான் இருந்துச்சு. ஓகேங்களா? இதுதான். கூடவே வந்து ஒரு வயலில் பக்கத்து வயலில் வந்து பார்த்திங்கன்னா லாடிஸ் மருந்து அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு அப்படியே பக்கத்து காட்டுக்காரர் கூப்பிட்டார். சரி ஓகே எப்படி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போனோம். அப்போ போனப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க அந்த ஃபூட்டேஜ் வந்து நம்ம கவர் பண்ணோம். லாடிஸ் எப்படி அடிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா கவர் பண்ணோம். கூடவே அதை எப்படி கலக்கியிருக்காங்க என்னன்னு பார்க்கும்போது நம்ம சேனலை பார்த்து கலக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நாம் வந்து ஹஸ்டாருக்கு சொன்னோம் இல்லையா, அந்த டெக்னிக்கை அப்படியே தூக்கி லாடிஸ்க்கு போட்டு அந்த மெத்தடில் கலந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஸோ உண்மையிலேயே நல்லது தான். இதுமாதிரி இதில் நம்ம அடிக்கும் போது வந்து மேலே பட்டாலுமே பெரும் அளவில் பிரச்சனைகள் வராது. லாடிஸ் வந்து சோளத்து மேலே பட்டாலுமே பெருமளவிலான பிரச்சனைகள் வராது. ஓகேங்களா? ஆனால் இவர் பண்ணியிருக்காரு பாருங்கள் ஒரு பாடு. அடே சாமி, அதாவது எப்படி எனக்கு அவ்வளோதான் கோவம் அப்படின்னு சொல்லி வரல. ஏன்னா நம்ம கோவப்பட்ட கோவம் தான் பட முடியும், நம்ம அவரை வந்து திட்ட முடியாது. ஏன்னா அந்தளவுக்கான உரிமை நமக்கு கிடையாது. சொல்லிட்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? மற்றபடி நம்ம உரம் வைக்கிறதுலையோ இதெல்லாம் எதுவுமே குறை சொல்ல முடியாத தவிர நல்லாவே வச்சுருந்துருக்காரு. இப்போ அடுத்ததாக வந்து ரெண்டாவது உரம் வைக்கலான் இருக்கேன். செடிகள் அங்கங்கே உட்காந்து போயிருக்கு, அதுக்கு ஏதாவது உரங்கள் சொல்லிட்டு போக்கன்னு அப்படின்னாங்க. அதற்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா உரங்கள் எல்லாம் சொல்லிட்டு வந்திருக்கோம். இப்போதைக்கு வந்து உட்காந்து போயிருக்கிற இடம் இதுமாரியான கவரில் வந்து பார்த்திங்கன்னா யூரியா ஒரு டேங்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுபது எம்எல்ல இருந்து நூறு எம்எல் வரைக்கும் போட்டு நீங்கள் நல்லா ஸ்ப்ரே பண்ணுங்கள். வெள்ளை வெள்ளையாக ஒரு சில இடங்களில் சோளம் இருக்குது, அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணுங்கள். இல்லைனா ஆல் நைன்டீன் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ண சொல்லிட்டு வந்திருக்கோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உரம் வைக்கும் போது நம்ம வந்து இருபதுக்கு இருபது ரெண்டு மூட்டையும், அது ஒரு ஏக்கருக்கு இருபதுக்கு இருபது ரெண்டு மூட்டை, யூரியா ஒரு மூட்டை, நியூட்ரியன் ஒரு மூட்டை வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி வைக்க சொல்லியிருக்கோம். நியூட்ரியன் ஒரு மூட்டை வைக்க முடியல அப்படின்னாலும் அரை மூட்டை நியூட்ரியனாவது வைக்க சொல்லி நம்ம சொல்லிட்டு வந்திருக்கோம். அதற்கு முன்னாடி இந்த களைகளெல்லாம் அட்டூழியம் பண்ணுங்கள். நீங்கள் உரம் இன்னொரு பத்து நாள் கழித்து வைங்க, அதற்கு முன்னாடி இந்த களைகளெல்லாம் இறக்கணும். இல்லாத பண்ணால் மட்டும்தான் முடியும். ஸோ அதற்கான வேலைகளை பாருங்கள், கொஞ்சம் தண்ணி கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். என்னுடைய சஜஷன் சரியா தப்பா அப்படிங்கிறத கீழே கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள். இல்லை வேறு ஏதாவது சஜஷன் இந்த களைகளை கண்ட்ரோல் பண்ண இதுமாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீல்டையும் இதுமாரி ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு பிங் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து அதிகபட்சம் ஆத்தூருக்குள்ளே இருக்கணும். இந்த பக்கம் தலைவாசலுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா என்னால் கண்டிப்பாக வர முடியும். நான் ரொம்ப டிஸ்டன்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி போய் பண்ண முடியுமா அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. வீடியோ பார்த்த நண்பர்கள் நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறையா பேருக்கு ஷேர்.